பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேரால ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதம் 66வது அதிகாரத்தில் 20வது வசனம், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபத்தை தள்ளாத தேவன் அவர். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க கூப்பிட்ட கூப்பிடுதலுக்கு அவர் பதில் தந்து உங்களுடைய ஜெபத்தை தள்ளாம என்னென்ன ஜெபம் பண்றீங்களோ அது எல்லாத்தையும் செய்கின்ற தேவனாய் இருக்கிறார் நம்முடைய தேவன். ஆமென். என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும், என் காத்திருப்போ ஒரு நாளும் வீண் போகாது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய கிருபைய, அவருடைய அன்பை என்னை விட்டு அவர் விலக்காமல் இருந்தார் பார்த்தீங்களா? அவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டாமா? ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பொல்லாத மனிதர்கள் மத்தியில, பொறாமைப்படக்கூடிய மக்கள் மத்தியில எப்ப நம்ம வீழ்ந்து விடுவோம், எப்ப இவன் கால் அகப்பட்டு விடும், எப்ப இவன் ஓய்ந்து விடுவான், எப்ப இவன் கீழே விழுவான் நினைக்கக்கூடிய மக்கள் மத்தியில தேவன் நம்மளை விடாம விலக்காம அவருடைய கிருபையை நம்ம விட்டு எடுத்து போடாம இருக்கிறார் அல்லவா? அவருக்கு தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருக்கணும் அல்லவா நம்முடைய வாழ்க்கையில. நம்மளை என்ன செய்யறார் ஆண்டவர்? விடாம நம்மளை பிடித்திருக்கிறார். நாம் போராடி ஜெபிக்க நம்ம அழைக்கப்படுகிறோம். போராடி ஜெபிக்கணும், விடக்கூடாது. ஏசப்பா, எங்களுக்கு சோதனை வருகிறது, இருந்தாலும் நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். எங்களுடைய தேவன் எங்களுக்கு பதில் தந்து எங்களை பலப்படுத்துவார், எங்களை உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு கூட நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபம் பண்ணுகிற பொழுது அந்த ஜெபம் உங்களுக்கு பதிலாக மாறும். ஆமென். தேவன் நம்மோடு கூட இருந்த அற்புதமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எல்லாருடைய கண்களும் காணுங்க. ஆமென். எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க, என்னையா இவன் உயர்ந்து கொண்டே இருக்கிறானே, என்னையா இவன் கடவுள் உன்னை பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறாரு, என்னையா இவன் கடவுள் உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறாரு சொல்லி எல்லா கண்களும் காணுங்க. அவர் நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் அவருடைய கிருபையை நம்ம விட்டு விலக்காமல் இருக்கிறார் அல்லவா? அவரை துதித்து கொண்டே இருக்கணும், அவரை போற்றிக் கொண்டே இருக்கணும், அவரை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். என்னைக்கு அவரை மறந்துடாதீங்க. அவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து ஜெபத்தை கேட்டு பதில் தந்து நம்மளை பலப்படுத்தி உற்சாகத்தின் பாதையில நடத்தி நம்மளை பலப்படுத்துவாராக. ஆமென். God bless you.